ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப செகண்ட் வீக் ஸ்டடி பிளான் வந்துட்டு படிக்கணும் இல்லைங்களா? அதுல ஃபர்ஸ்ட் iyal ஆறு, அதாவது சிக்ஸ்த்ல iyal ஆறு படிக்கணும் நம்ம இன்னைக்கு இருபத்தி ஒண்ணாம் தேதி அக்டோபருக்கு. ஓகேங்களா? ஆனா அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த திருக்குறள் வந்துட்டு உங்களுக்கு நடத்தி கொடுக்கணும். அதை மறந்துட்டு அதை வந்து சொல்லி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இது வந்து இயல் ஐந்துல கவர் ஆகக்கூடியது. இதை படிச்சுட்டு அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம சிக்ஸ்த் இயல் பார்த்துக்கலாம். ஓகேங்க. திருக்குறள். உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். வீட்டிற்கு வந்த விருந்தினரை போற்றுதல், இனிய சொற்களை பேசுதல், பிறர் பொருளை விரும்பாமை, ஊக்கத்துடன் செயல்படுதல், பயனற்ற சொற்களை பேசாமல் இருத்தல், இந்த அறங்களை பற்றிய திருவள்ளுவரின் கருத்துக்களை நம்ம பார்க்கலாம்னு சொல்றாங்க. விருந்தோம்பல். விருந்தோம்பல்னா என்னங்க? விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. எப்படி எப்பேற்பட்ட அமிர்தமே ஆனாலும் நீங்க என்னங்க பண்ணணும்? விருந்தினர் இருக்கும்போது நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாதுங்க, அவங்களுக்கும் கொடுத்துட்டு தான் நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. புரியுதுங்களா? சூப்பர். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்க குழையும் விருந்து. மோந்து பார்த்தால் அனிச்ச மலர், அனிச்ச மலர் வந்துட்டு மோந்து பார்த்தாலே வாடிருமா. அதே மாதிரிதான் நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு மூச்சு காமிக்க கூடாது. வாங்க வாங்க இப்பதான் வந்திருக்கிறீங்களா, சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லாம வாங்க உட்காருங்க அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய அந்த விதத்திலேயே நம்ம ஃபேஸ் ரியாக்ஷன்லயே எப்படிங்க அவங்க மனசு வந்துட்டு இதாயிரும் இல்லைங்களா? சோ அவங்க உள்ளம் வாடிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ மோந்து பார்த்தா அனிச்ச மலை எப்படி வாடிருமோ அதே போலதான் விருந்தினர் நம்மளோட ஃபேஸ் வந்துட்டு ஒரு மாதிரி இதா இருந்துச்சு அப்படின்னா விருந்தினர் என்னடா நம்ம வந்ததே உங்களுக்கு பிடிக்கல போலன்னு சொல்லி அவங்க ஃபேஸும் வந்துட்டு அவங்க ஃபேஸ் மட்டும் இல்ல அவங்க மனசுமே ரொம்பவுமே கஷ்டப்படும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும். நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்க குழையும் விருந்து. அடுத்து கல்லாமை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வே மணல். அடுத்தவங்களோட பொருளை களவாடலாம், அதாவது திருடலாம்னு சொல்லிட்டு நம்ம மனசளவுல நினைக்கிறது கூடி தப்புதான் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? ஏ அந்த பொருள் சூப்பரா, ஏ அது செம்மையா இருக்கு, அதை நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி மனசுல நினைக்கிற பாருங்க, அதே தப்புதான். திருடுனாதான் வந்து தப்புன்னு கிடையாது, மனசால நீ நினைக்கிறது தப்புதான் அப்படின்னு சொல்றாங்க. அதான் மனசால உள்ளத்தால உள்ளலும் நினைக்கிறதும் தீதுதான், பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மெனல். புரியுதுங்களா? கள்ளம்னா இங்க திருட்டு வேலை பாக்குறது, கள்ளர்னு சொல்லுவாங்களேங்க. அடுத்தவர் பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானது. அடுத்து களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். அதாவது ஆவது போல கெடும். எப்படி நம்ம திருட்டு மூலமா ஒரு பொருளை சேர்க்கிறோம் அப்படின்னா பார்க்கும்போது நிறைய இதா இருக்கிற மாதிரிதான் இருக்கும், சேர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துட்டு திடீர்னு எதுவுமே இல்லாம அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம் வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் அழிந்து விடும். ஓகேங்களா? அப்ப கல்லாமையில இரண்டு குறள், விருந்தோம்பல்ல இரண்டு குறள் பார்த்திருக்கோம். சரிங்களா? மொத்தம் நான்கு குறள் முடிச்சிருக்கோம். அடுத்து ஊக்கமுடைமை. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்து விடும். எதுங்க? நம்ம மனசளவுல நம்ம இப்ப tnpsc க்கே படிக்கிறோம், மனசளவுல ஊக்கம் இருக்கணும். புரியுதுங்களா? மத்த மத்ததெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிரும். புரியுதுங்களா? நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஊக்கம் இருக்கணும், தைரியத்தோட நம்ம படிக்கணும், நம்மளால முடியும், முடிச்சிடலாம் அப்படின்னு அந்த தைரியத்தோட படிச்சா மட்டும்தான் நம்மளால சக்சஸ் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு இதுக்கு போக முடியும். புரியுதுங்களா? அப்ப ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். ஓகேங்களா? சரிங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உலை. அதாவது தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். சூப்பர் இல்லைங்க? அதாவது நம்ம கிட்ட நம்ம எப்பவும் ரொம்ப தைரியமா ஆஹ் இது என்ன பெரிய இதா, நம்ம அதெல்லாம் படிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஊக்கத்தோட இருக்கணுங்க. என்னைக்குமே அப்படி இருக்கவங்கள யாரு வந்து வழிகேட்டு ஒரு ஆக்கமே வழிகேட்டு கொண்டு செல்லும். புரியுதுங்களா? அப்போ நம்மளுக்கு கடைசி நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியில வந்த பிறகு நம்மளுக்கு எப்படி இருக்கணும்? ஊக்கத்தோட தான் இருக்கணும். கண்டிப்பா இந்த டைம் நம்ம பாஸ் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊக்கம், அதாவது மனசளவுல இருக்கணும். இடையில இடையில சும்மா குட்டி குட்டி விஷயம்லாம் படிக்க முடியலங்கிறதுக்காக மனசை வந்து நீங்க தளர விட்டுறக்கூடாது. புரியுதுங்களா? ஊக்கம் ஊக்கம் தான் ஃபர்ஸ்ட்டுங்க. அடுத்து வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. தண்ணீரோட இப்ப தண்ணி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதோட உயரத்துக்கு ஏத்த மாதிரிதான் அந்த நீர் பூக்கெல்லாம் வளர்ந்து நிக்குமாமா. அதே போலதான் நம்மளோட ஊக்கத்தோட அளவுக்கு ஏத்த மாதிரிதான் மனுஷங்களும் வந்துட்டு உயர்வாங்க. ஓகேங்களா? அப்ப நம்மளோட ஊக்கம் எப்படிங்க இருக்கணும்? சோ இப்படிலாம் படிக்க முடியுமா அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டை போல இல்லாம நம்ம எப்பவுமே இந்த ஒரு இது பாத்திரலாம், என்ன ஆகுதுன்னு பாத்திரலாம், இன்னைக்கு இந்த இந்த அட்டம்ப்ட் நம்ம கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அந்த இதுல இருக்கணுங்க. அதுக்கான என்னென்ன வழிகள் இருக்கு, அது எப்படி படிக்கணும், அதுக்கான வழிமுறைகளை தான் நீங்க தேடணுமே ஒழிய படிக்க முடியுமா, முடிக்க முடியுமா, நம்ம பாஸ் ஆயிடலாமா, அந்த மாதிரி நெகட்டிவா எதையுமே யோசிக்காதீங்க. பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து நீங்க இது பண்ணணும். பாசிட்டிவ் தான் ஊக்கம். அந்த பாசிட்டிவான வார்த்தைகள் மட்டும்தான் உங்களையே சக்சஸ்ங்கிற அந்த இதுல கொண்டே ஏணியில கொண்டே அமர்த்தி வைக்கும். புரியுதுங்களா? அப்ப நம்ம எப்படிங்க இருக்கணும்? நம்மளோட எண்ணங்களுக்கு ஏற்றாற் போலதான் நம்ம வாழ்க்கை அமையும். புரியுதுங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணுங்க? எண்ணங்கள் எப்பவுமே உயர்வா இருக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஊக்கத்தோட இருக்கணும். ஓகேங்களா? அப்ப நெகட்டிவ்ங்கிற வார்த்தையை தூக்கி வீசிட்டு பாசிட்டிவ் மட்டும்தான் மைண்ட்ல இருக்கணும். சரிங்களா? தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும், ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள். சூப்பர். உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக் கூடாது. எப்படிங்க? நல்ல விஷயம் இல்லைங்க? ஓகே, நான் இப்ப வந்துட்டு இப்ப குரூப் ஒன் நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன்னா என்னோட உயர்வான ஒரு கோலுக்காக நான் இது பண்ணியிருக்கேன். ஓகே, என்னால ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆயிட்டேன், பட் மெயின்ஸ் என்னால முடியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ங்கிறதுனால என்னால அது மேற்கொண்டு அது எப்படி படிக்கிறது என்ன ஏதுன்னு சொல்லி என்னால முடியல. ரொம்ப ப்ரெஷராகவும் இருந்துச்சு நிறையா படிக்கும்போது. அதுக்காக நான் என்னோட இதை கைவிட்டேனா இல்லை. நம்ம மேற்கொண்டு நம்ம படிக்க படிக்க தான் நம்மளோட இது வந்துட்டு ஆஹ் நம்ம லட்சியம் வந்து நிறைவேறும். அப்படிதானங்க. அது மாதிரிதான் எண்ணியதை அடையலைனாலும் நம்ம எண்ணத்தை கைவிடக்கூடாது. நம்ம எண்ணத்தை கைவிடாம அதுக்காக தொடர்ந்து நம்மளுக்கு எத்தனை வயசு இருக்கு அது வரைக்கும் நம்ம போராடணும். புரியுதுங்களா? ஓகே. எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. அப்ப நான்கு குறள் வந்துட்டு ஊக்கமுடைமையில இருக்கு, பாத்துக்கணுங்க. அடுத்து பயனில சொல்லாமை. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். எப்படி? அதாவது நன்மை எது என்கிற ஆறாயிர அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். யூஸ்லெஸ்ஸான விஷயத்தெல்லாம் அவங்க பேசவே மாட்டாங்க. இப்ப எப்படிங்க டைம் வேஸ்ட் ஆகுறது எது எதெல்லாம் சொல்லுங்க பாப்போம். தேவையில்லாம வந்துட்டு அடுத்தவங்க சண்டையை பாக்குறது, அடுத்தவங்க குடும்பத்துல என்ன ப்ராப்ளம் ஓடுதுன்னு பாக்குறது, பாரேன் இவன் இவன் பாரு எப்படி இருக்கான், அவன் பாரு எப்படி இருக்கான், எப்படி இவங்கள இப்படி இருக்காங்க, இந்த மாதிரி தேவையில்லாத புரணி பேசுறது, இதெல்லாம் தேவையே இல்லை. அப்ப அறிவு இருக்கிறவங்க யாரும் அதை பண்ண மாட்டாங்க. அறிவு இல்லாதவங்க தான், டைம் வேஸ்ட் பண்றவங்க தான் அந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பார்த்துட்டு இது பண்றவங்க தான் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவாங்க. புரியுதுங்களா? நன்மை எது என ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தரா சொற்களை பேச மாட்டார்கள். அடுத்து சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லாத சொல். பயனுடைய சொற்களை மட்டுமே பேசணும், பயனில்லாத சொற்களை பேசக்கூடாது, அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான், பத்து குறள் முடிஞ்சிருச்சு. இதுக்கான புக் பேக் ஆன்சரை நீங்க தான் போட்டு பார்க்கணும். இப்ப நம்ம இயல் மூன்று வந்துடலாங்க. கூடி தொழில் செய். தமிழர்களின் பண்டைய வணிகம் அது எப்படி இருந்துச்சு, பல்வேறு தொழில்கள், வணிகத்தின் வளர்ச்சி நிலை, தொழில் மூலம் அடையும் முன்னேற்றம், சுட்டு எழுத்து வினா எழுத்து. ஓகேங்களா? நானிலம் படைத்தவன். ஓகே, இதுல என்ன விஷயம் இருக்குன்னு மட்டும் பாத்துக்கலாம். முடியரசன் இருக்காப்புல. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரீக மாந்தன் அவன். ஆழ கடல் கடந்தான், அஞ்சும் சமர்கடந்தான், சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான், முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான். ஆழினா என்னங்க? கடல். அதுக்குள்ள போய் முத்தெடுக்கிறான். தோணிக்குள் எக்களிப்பு மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான். அஞ்சாமை மிக்கவன்தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை எஞ்சி அகற்றி விடுவான், அகற்றி விலகி விடுவான். அடுத்து மல்லெடுத்த அப்படின்னா என்னங்க? வலிமை பெற்ற. சமர்னா போர், நல்கும்னா தரும், கழனி அப்படின்னு என்னங்க? வயல்.
சொல் பொருள் நல்லா பாத்துக்கணும். மரம்னா வீரம், அதாவது என்ன ரகரம் பார்க்கணும், புரியுதுங்களா? ஓகே. அடுத்து வல்லின ரகரம். இங்க வீரம்ல என்னங்க இருக்கு? இடையின ரகரம் இருக்கு, எரள வழ. ஓகேங்களா? எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம்னா கப்பல், ஆழினா கடல். ஓகே, அங்க என்ன அந்த பாட்டுல இருக்குங்கிற அந்த விளக்கம் தான் கொடுத்துருக்குறாங்க. பெருசா தேவைப்படாது இருந்தாலும் வாசிக்கிறேன். பாடலின் பொருள்: தமிழன் கற்களும் முட்களும் நிறைந்திருந்த பெரிய நிலப்பரப்பை வந்து பண்படுத்தி அதுல வலிமையான வளத்தை வளத்தை எல்லாம் நல்லா பெருக்கியிருக்காங்க. ஊரு, நகரம், நாடு இந்த மாதிரி எல்லாம் உருவாக்கி வாழும் பெருமையை வந்துட்டு பெற்றிருக்காங்க. முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் இந்த நிலத்தை நால்வகைப்படுத்தி நாகரிக மா மனிதன்னு சொல்லியிருக்காங்க. பழந்தமிழன் ஆழமான கடல்களை கடந்து பயணம் செஞ்சிருக்கிறான். அச்சம் தரும் போர்கள்லையோ எளிதாக வெற்றி கொண்டுள்ளான். பனி சூழ்ந்த இமயமலையில் தன் வெற்றி கொடியை நாட்டினான். ஆழ்கடலில் மூழ்கி முத்தெடுத்தான். ஏலம் மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். ஓகேங்களா? கப்பலில் உலகம் வளம், அதாவது உலகத்தையே வந்து கப்பலே வலம் வந்திருக்கானாமா. எதற்கும் எதுக்கும் பயப்பட மாட்டான். சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுவான் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இது சும்மா ஒரு பேசிக்கா தான் இருக்கு. நம்மளுக்கு இங்க இம்பார்ட்டன்ட் என்ன? நூல்வெளி. முடியரசனோட இயற்பெயர் என்ன? துரைராசு. முடி மூடிய தர முறை ஆஹ் மூடி துறை துரை. ஓகேங்களா? அப்போ முடியரசன் இயற்பெயர் துரைராசு. இவர் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை முதலிய நூல்களை எழுதியிருக்காரு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றார். சரிங்களா? புதியதொரு விதி செய்வோம் எனும் நூல் இடம்பெற்றிருக்குது. அப்போ புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற புக்ல தான் வந்து இந்த நானிலம் படைத்தவன் அப்படிங்கக்கூடிய இது வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களாங்க? சூப்பர். அப்போ முடியரசனோட இயற்பெயர் என்னங்க? துரைராசு. இவர் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை முதலிய நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. திராவிட நாட்டின் வானம்பாடின்னு பாராட்டப்படுறாரு. சரிங்க, அடுத்து பார்க்கலாங்களா? பாரதியோட பாட்டு. வெள்ளி பனி மலையின் மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். காவிரி வெற்றிலை சிங்க மராட்டியத்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். பாரதியாரனுடைய பாடல். ஓகே, இதெல்லாம் நீங்க தான் இது பண்ணணும். அடுத்து கடலோடு விளையாடு. ஓகே, என்ன பாடல் மனிதருக்கு மகிழ்ச்சியை தருது, அசதியை போக்குது, உழைக்கும் தொழிலாளர்களுக்கு களைப்பு தெரியாம இருக்க பாடி மகிழ்றாங்க. வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன் கூட்டாளியாக்கி கொண்டு மீன மீன் பிடிப்பவர்கள் மீனவர்கள், அம்மீனவர்களின் பாடல் வந்து கொடுத்திருக்காங்க. விடிவெள்ளி அப்படின்னா என்னங்க? நம் விளக்கு. விடிவெள்ளிய விளக்குன்னு சொல்றாங்க. விரி கடலே பள்ளிக்கூடம். அப்போ விரி கடலை வந்து பள்ளிக்கூடத்துக்கு சொல்லியிருக்காங்க. அடிக்கும் மலை நம் தோழன், அடிக்கும் மலை நம் தோழன். அருமை மேகம் குடையாக கருதி கொள்றாங்க இந்த இடத்துல. வெண்மணலே பஞ்சு மெத்தை, வெண்மையான மணல் தான் பஞ்சு மெத்தை. விண்ணின் இடி, இடிக்கிற இடிதான் கூத்து அப்படிங்கிறாங்க. பாயும் புயல் தான் வந்துட்டு ஊஞ்சலாக கருதப்படுது. பனி மூட்டம் உடல் போர்வை, பனி மூட்டமே உடல் போர்வை.
காயும் கதிர் சுடர் கூரை. கதிர் கதிர் இருக்குங்களா, சூரிய கதிர், அதான் சுடர் கூரைன்னு சொல்றாங்க. கட்டு மரம் தான் வாழும் வீடு. மின்னல் வரிதான் அரிச்சுவடி. மின்னல் வரின்னு என்னங்க? அரிச்சுவடி. பிடிக்கும் மீன்கள் நம் பொருள்கள். முழு நிலவே கண்ணாடி. மூச்சடக்கும் நீச்சல் யோகம். தொழும் தலைவன் பெருவானம். துணிவோடு தொழில் செய்வோம் அப்படிங்கிற ஒரு பாட்டு பாடலுங்க. சரிங்களா? அடுத்து கதிர் சுடர்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரினா என்னங்க? மின்னல் கோடு. அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். ஓகே, இது அப்படியே மறுபடியும் மறுபடியும் அப்படிதான் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஓகே, நெய்தல் திணை. அதாவது இதோடனுடைய நிலத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கடலும் கடல் சார்ந்த இடத்தையும் நெய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க? கடலும் கடல் சார்ந்த இடமும். அங்க வாழக்கூடிய மக்களை வந்து பரதர் பரத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிங்க? பரதவர் பரத்தியர். அடுத்து தொழில் மீன் பிடிப்பாங்க, உப்பு விளைவித்தல் இதெல்லாம் பண்ணுவாங்க. பூ வந்து தாழம்பூ. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நெய்தல் நிலத்திற்குரிய பூ எதுங்க? தாழம்பூ. ஓகேங்களா? அடுத்து நூல்வெளி. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலை நாட்டுப்புற பாடலாகும். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் என்பர். ஏற்ற பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியனவும் நாட்டுப்புற பாடல்களுள் அடங்கும். இப்பாடல் சு சக்திவேல் தொகுத்த, யாருங்க தொகுத்திருக்கா அந்த பாட்டை? சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. என்னங்க? நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கக்கூடிய ஒரு புக்ல தான் இவர் வந்து தொகுத்து வச்சிருக்காங்க. தொகுத்தவர் சு சக்திவேல். யாருங்க? சு சக்திவேல். இங்க இருக்காரு சு சக்திவேல். ஓகேங்களா? ஓகே. இப்போ வாய்மொழி இலக்கியம்னு சொல்றாங்க. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல், தாலாட்டு பாடல்கள் முதலியனவும் நாட்டுப்புற பாடல்களுள் அடங்கும். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம், எல்லா பாக்ஸுமே முக்கியம், இந்த பாக்ஸ் முக்கியம். அடுத்துங்க. ஓகே, இது எப்படி வெளியே நீங்களே பண்ணுங்க பார்ப்போம். மேல என்ன படிச்சோமோ அதேதான். வளரும் வணிகம். மனிதர்கள் வாழ்வில் வணிகம் பெரும் பங்கு வகிக்குது. வணிகம் இல்ல அப்படின்னா மனுஷங்க அவங்களோட தேவைகளை எளிதாக நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. வணிகம் பல வகையிலே நடைபெறுது. வணிக நிறுவனங்களும் பல வகைகளாக இருக்கு. சரிங்களா? தமிழர் பழங்காலத்திலிருந்தே வணிகத்தில் சிறந்து விளங்கியிருக்காங்க. உலகம் முழுவதும் வணிக தொடர்பு கொண்டு இருந்திருக்காங்க. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதுல என்ன இம்பார்ட்டன்ட்ங்கிறத நான் ரெண்டு மூணு மாதிரி சொல்லுவேன், அதை மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா? ஓகே. இப்ப அதாவது பொருள்களை வந்து விற்கிறவங்க வணிகர்கள், அதை வாங்குறவங்க நுகர்வோர், அவ்வளவுதான். நம்ம கிட்ட இருக்கிற கூடுதலா ஏதாவது ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அதை கொடுத்துட்டு நமக்கு தேவையான வேற பொருளை வாங்கிக்கிறதா பண்ட மாற்று முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, என்ன என்ன பண்ணிருக்காங்க? நெல்லை கொடுத்து பாருங்க, நெல்லை கொடுத்துட்டு அதுக்கு பதிலா உப்பு வாங்கியிருக்காங்க. நெல்லை கொடுத்து இப்ப வாங்க முடியுமா? ஒரு மூட்டை அரிசியே நம்மளுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வந்துருது. ஆஹ் உப்பு பாத்துக்கோங்க, அதாவது ஒரு கிலோ அரிசியே வச்சுக்கோங்க, ஒரு கிலோ அரிசி எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா. உப்பு எவ்வளவு வருது ஒரு கிலோ சொல்லுங்க பாப்போம்? நாற்பது ரூபா தான் வருது. ஆஹ் எந்த அளவுக்கு வந்துட்டு ரேட் ஏறி இருப்பாங்க. ஆட்டின் பாலை கொடுத்து, ஆட்டோட பால் இங்க இப்ப எங்க கிடைக்குது? தானியத்தை வாங்குறாங்க. இந்த செய்திகள் சங்க இலக்கியங்கள் சொல்லிட்டு இந்த காலத்துல கூட வீட்டுக்கே வந்து பழைய செய்தித்தாள்கள், பயனற்ற நெகிழி பொருட்கள் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போறாங்க. அதுக்கு பதிலா வீட்டுக்கு பயன்படுற பொருளை தராங்க. அந்த காலத்துல எப்படி இருக்கு, இந்த காலத்துல வந்து எப்படி மாறிச்சு பார்த்துக்கோங்க. ஓகே, இது இம்பார்ட்டன்ட். என்ன அந்த பாக்ஸ் பார்த்துக்கோங்க. தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உமணர் கோகலும், அதாவது நச்சினையில இடம்பெற்றிருக்குங்க. சரிங்களா? அடுத்து நச்சினை, அதாவது இப்படி வச்சுக்கோங்க, ஒரு ஷார்ட் கட் சொல்றேன். ஓகேங்க பாருங்க, வெண்ணல் அப்படின்னு இருக்குங்களா? வெண்ணல் வந்து உடம்புக்கு நல்லது, நன்மை, நச்சினை, நல்தினை, நச்சினை. அப்போ உடலுக்கு நல்லது வந்து வெண்ணல் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அடுத்து பாலோடு வந்து கூழோடு, பாலு கம்பங்கூழு எல்லாம் பத்து ரூபா தானே. சோ குறுந்தொகை. சரிங்களா? பாலும் சரி பத்து ரூபா, பாலு கூழும் சரி பத்து ரூபா தான். சோ குறுந்தொகை. பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும் பொன், பொண்ணு வந்து எங்க வச்சிருப்போம்? நம்ம பீரோ இருக்குதுன்னா பீரோட லாக்கருக்குள்ள அகத்துக்குள்ள, அகம்னா உள்ளம்னு அர்த்தம். உள்ள இருக்கக்கூடிய இடம், உள்ளம், வீடு எல்லாமே வந்துட்டு அகம் அப்படிங்கிறது குறிக்கும். சோ அங்க பத்திரமா பொண்ணை வந்து பூட்டி வச்சுங்க, அது அகநானூறு. கறி, சரி ஓகே, கறி சமைச்சா பிடிக்கும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க, அகநானூறு.
ஓகே, வணிகத்தில் தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறாங்க. தரையில போல நாங்க எருது, கழுதை, குதிரை இதெல்லாம் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஓகே, வணிகர்கள் வண்டிகளில் பொருள்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் போது குழுவாக தான் செல்வார்கள். இந்த குழுவை வணிக சாத்து. அப்ப குழுவாக செல்லக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க? வணிக சாத்து அப்படிங்கிறாங்க. கடல் வழியாக கப்பல்கள் மூலம் பொருட்களை அனுப்புவதும் வரவழைப்பதும் நீர்வழி வணிகமாகும். புரியுதுங்களா? நீர்வழி வணிகம். கப்பல்கள் வந்து நின்று போகும் இடங்கள் துறைமுகங்கள், துறைமுக நகரங்கள். அப்ப இது இம்பார்ட்டன்ட். இது யூனிட் எயிட்லயும் அதை இப்ப யூனிட் சிக்ஸ் ஆயிடுச்சு. யூனிட் சிக்ஸ்லயும் வந்து நமக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? துறைமுக நகரங்கள் பட்டினங்கள் பாக்கம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து தமிழ்நாட்டின் தலைசிறந்த துறைமுகமாக பூம்புகார் விளங்குகிறது. அவ்வூர் துறைமுகத்தில் என்ன சொல்றாங்க? பல்வேறு நாட்டு கப்பல்கள் தத்தம் நாட்டு கொடிகளோடு வந்து நிற்கும். அவற்றின் மூலம் வெளிநாட்டு பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டன, தமிழ்நாட்டு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. அப்ப இதெல்லாம் தேவையில்லாத கதை. தமிழ்நாட்டில் தலைசிறந்த துறைமுகம் எது? பூம்புகார். அது மட்டும் பாத்துக்கோங்க. எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து வணிகத்தை தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம் அப்படின்னு பிரிக்கலாம். தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் தனிநபர் வணிகம். ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து நடத்துறது நிறுவன வணிகம். ஓகேங்களா? சிறு வணிகம்னா என்னன்னா நம்ம அன்றாட தேவைகளுக்கு பால், கீரை, காய்கறி இதெல்லாம் தேவை விற்கிறவங்க சிறு வணிகர்கள் சொல்றாங்க. இவங்க சிறு முதலீட்டு பொருளை வாங்கி வீதியில வந்துட்டு விற்பனை செய்வாங்க. தலையில சுமந்துட்டு. ஓகே, இதெல்லாம் வந்து கதை தேவையில்ல. பெரு வணிகம் பெருந்தொகையை முதலீடு செய்து பொருட்களை அதிக அளவில் ஈட்டி திரட்டி அதுல விற்பனை செய்யறவங்க பெருவணிகர்கள். அவங்க வந்து பொருட்களை உற்பத்தி செய்யும் இடத்துல இருந்து மொத்தமா வந்துட்டு கொள்முதல் பண்ணிட்டு வந்து விற்பாங்க. ஓகே, ஏற்றுமதி இறக்குமதி. ஒரு நாட்டின் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவது ஏற்றுமதி எனப்படும். பிற நாடுகளில் இருந்து பொருட்களை வழங்குவது இறக்குமதி எனப்படும். ஓகேங்களா? அப்போ அதன் அடிப்படையில் பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு இந்த நல்ல கலரா கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த பாயிண்ட் எல்லாம் ரொம்ப மனப்பாடமே பண்ணிக்கணும். இதெல்லாம் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி. அப்ப ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம். தேக்கு தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு. ஓகேங்களா? அடுத்து சீனத்திலிருந்து, அதாவது சீனால இருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு இதெல்லாம் இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அரேபியா, நமக்கு தெரியும் அரேபியா நாட்டு குதிரை அப்படின்னு சொல்லுவோம். கண்ணாடி, கற்பூரம், பட்டு. சரிங்களா? சரிங்க. அடுத்து வணிகத்தின் நேர்மை. அக்கால வணிகர்கள் நேர்மையாக தொழில் செய்தனர் என்பதனை தமிழ் இலக்கியங்கள் எடுத்துக்காட்டுதுங்க. வாணிகம் செய்தவருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யும் அப்படிங்கக்கூடியது திருக்குறள். அதாவது வணிகரின் பெருமையை, அதாவது நேர்மையை வந்து சொல்லுங்க. வணிகனோட நேர்மையை வந்து சொல்லும். வணிகர்கள் பொருளை வாங்கும் பொழுது உரிய அளவை விட அதிகமாக வாங்க மாட்டாங்க. பிறருக்கு கொடுக்கும் பொழுது அளவை குறைத்து கொடுக்க மாட்டாங்க. அதனால வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னு பட்டினப்பாலை. அப்போ இதை பாத்துக்கணும், இதுதான் இம்பார்ட்டன்ட். இது இம்பார்ட்டன்ட் சொல்றேன், அதை மட்டும் படிங்க. நடுவு நின்று நன்னெஞ்சினோர் அப்படிங்கிறது பட்டினப்பாலையில குறிப்பிட்டிருக்கு. என்னத்தை வந்து சொல்லியிருக்காங்க? ஆஹ் வணிகரோட வணிகரை வந்து என்ன சொல்லியிருக்காங்க? அவங்களோட நேர்மையை பத்தி சொல்லியிருக்காங்க. நேர்மையாக தொழில் செஞ்சதை பத்தி தான் திருக்குறளையும் சரி பட்டினப்பாலையிலும் சரி ரெண்டுலயுமே சொல்லியிருக்காங்க. வணிகரின் நேர்மை. அப்ப திருக்குறள்ல என்ன குறள் வருது, பட்டினப்பாலையில என்ன சொல்லியிருக்காங்க, எதை பத்தி சொல்லியிருக்காங்க, வணிகரோட நேர்மையை பத்தி சொல்லியிருக்காங்க. அது வந்து நல்லா பார்த்து வச்சுக்கணும். அடுத்து இணையவழி வணிகம். ஓகே, இதுல ஒண்ணும் பெருசா இருக்காது. வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது, பணத்தை பயன்படுத்தும் முறையாக வளர்ந்தது என்று மின்னணு பரிமாற்றம் செய்யும் அளவுக்கு உயர்ந்துள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்போ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? கொள்வதும் மிகை கொள்ளாது பட்டினப்பாலையில ஆல்ரெடி நடுவு நின்று நன்னெஞ்சினோர் பார்த்தோமா? இதுங்க காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, நடுவு நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் பட்டினப்பாலையில இருக்கு. அது வந்து வணிகரோட நேர்மை. இங்க என்ன கொடுத்துருக்குறாங்க? கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. இது வந்து பட்டினப்பாலை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பால் கோடாமை சான்றோருக்கு அணி திருக்குறள். இங்க நீங்க மேல படிச்சதை வச்சு இதை ஆன்சர் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியும், பண்ணிதான் ஆகணும். என்ன இருக்கு மேல கண்டுபிடிங்க பார்ப்போம். மின்னணு வணிகம், காசோலை, இணையதள வணிகம், வரைவோலை, வங்கி மின்னணு மையம், பற்று அட்டை, பணத்தாள். அப்ப கரன்சி நோட்டுனா என்னங்க? பணத்தாள். இங்க இருக்கு பாருங்க.
இந்தா இதை வந்து இங்க புக் வச்சிருந்தீங்கன்னா புக்கில் எழுதிக்கோங்க, இல்லைன்னா நீங்க நோட் நோட் வச்சிருக்கிறீங்கன்னா இதில் எழுதிக்கோங்க. பணத்தாள். ஓகே, இதுல எழுத வரல. ஓகே, ஆஹ் அப்புறம் வேற என்னங்க? பேங்க் அப்படின்னா என்னங்க? வங்கி. எங்க இருக்குந்தா பேங்க்னா வங்கி நம்மளுக்கே தெரியும். செக்குனா என்னங்க? காசோலை. செக்குனா கா இந்த இங்க இருக்கு காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை. இங்க இருக்கு டிடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, டிடி எடுத்து அனுப்பு அப்படின்னு வரைவோலை. டிஜிட்டல் அப்படின்னா மின்னணு மயம், மின்னணு மயம். அடுத்து டெபிட் கார்டு, டிஜிட்டல், டிஜிட்டல்னா மின்னணு மயம். டெபிட் கார்டு அப்படின்னா டெபிட் கார்டுனா பற்று அட்டை. எங்க இருக்கு? பற்று அட்டை இங்க இருக்கு. ஓகேங்களா? கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை. கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. டெபிட் அப்படின்னா பற்று வைக்கிற அட்டை. கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னா இணையதள வணிகம். இங்க இருக்கு இணையதள வணிகம். இ காமர்ஸ்னா மின்னணு வணிகம். இணையதள வணிகத்துக்கும் மின்னணு வணிகத்துக்கும் வித்தியாசம் பார்த்துக்கணும். சரிங்களா? சூப்பர். உழைப்பே மூலதனம். இது சும்மா ஒரு கதை மாதிரி தந்திருப்பாங்க, இப்ப பெருசா இது ஒண்ணும் தேவைப்படாது. ஓகே, நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் ஆனது சுட்டெழுத்து, வினா எழுத்து. அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த இந்த சொற்களை பார்த்தோம் அப்படின்னா ஒன்றை சுட்டி காட்டுறதுக்கு யூஸ் ஆகுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சுட்டி காட்டுறதுக்கு அந்த சொற்களோட முதல்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணமாக இருக்கு. ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு பேரு. ஓகேங்களா? ஆ, இ, ஓ இந்த மூணு எழுத்துமே சுட்டெழுத்து. அப்போ என்னென்ன எழுத்து சுட்டெழுத்து? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பாருங்க. சுட்டி காட்டக்கூடிய எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். அதுல ஆ, இ, ஓ இது மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள்னு சொல்றாங்க. ஆனா ஓங்கிற எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது கிடையாது. இந்த காலத்துல எல்லாம் அப்ப யூஸ் பண்ணிருக்காங்க. அகச்சுட்டு அப்படின்னா உள்ளே இருந்து பொருள் தருவது. பாத்துக்கோங்க. ஆஹ் இவன், அவன், இது, அது இந்த சொற்களை சுட்டெழுத்துக்கள் நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவது இல்லை. எப்படின்னு சொல்றாங்க கேளுங்க. உள்ளேயே இருந்து பொருள் தரும். பாத்துக்கோங்க. இப்ப அவன் இருக்கு, இதனுடைய சுட்டெழுத்து என்னங்க? ஆ, இ, ஊ தானே பார்த்தோம். இதை எடுத்துட்டோம்னா வன்னுங்கிறது ஏதாவது ஒரு பொருள் படுதா? வராது. ஆமா தானேங்க. அதே போலதான் அது உள்ள இருந்து இருக்கக்கூடிய ஒரு எழுத்தை வந்து நம்ம நீக்கிட்டோம், அதாவது ஒரு சுட்டெழுத்தை வந்து நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய பொருள் தராது, அந்த சொல்லுக்குரிய பொருளே கிடைக்காது நம்மளுக்கு. அதனாலதான் இது அகச்சுட்டு. புறச்சுட்டு அப்படின்னா புறத்தே இருந்து பொருள் உணர்த்துவது, சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. பாருங்க இது என்ன இருக்குன்னு என்ன சொல்லியிருக்காங்க? புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். இப்ப அவ்வானம்னு இருக்குங்களா, இதுல ஆங்கக்கூடிய அஹ் சுட்டெழுத்தை நீக்கிட்டோம்னா வானம்ங்கிறது எப்படியும் நம்மளுக்கு மீனிங் படுது இல்லைங்க. அதனால அது புறச்சுட்டு. அதை நீக்கினாலும் நம்மளுக்கு பொருள்படும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னா ஈ. சேய்மை சுட்டுனா ஆ, அண்மை சுட்டுனா இங்க, இங்க இருக்குது பாரு, இதுதான் அது, இந்த மரம் தான் அப்படிங்கக்கூடியது, இம்மரம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு அண்மை சுட்டு. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இந்த சொற்களை நம் அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்டுகின்றது. புரியுதுங்களா? அப்போ அண்மை சுட்டு ஆவண்ணா அப்படின்னா ஈயனாதான் வரும்.
அது ஒரு இது மாதிரி வச்சுக்கோங்க. ஆஹ் குறில் எழுத்துக்கள் தானங்க. ஆ, இ, ஓ, ஓ இது எல்லாமே குறில் எழுத்து தானங்க. அப்ப நீங்க இதன் அடிப்படையில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்மை சுட்டு ஆவண்ணானா இதாப்பா வரும், ஆனா ஈ. அப்போ அண்மை சுட்டு அப்படின்னா ஈ எழுத்து தான் அச்சுட்டிற்குரிய எழுத்து. ஓகேங்களா? அடுத்து சேய்மை சுட்டு அப்படின்னா என்னங்க? ஆ, அங்க பாரு, அவன்தான், அதுதான் எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்க. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், இது எல்லாமே வந்துட்டு என்னங்க சேய்மை சுட்டு. அப்ப ஆ என்று வரக்கூடிய எழுத்து சேய்மை சுட்டிற்கு உரியது. தொலைவில் உள்ளவற்றை, அதாவது சேய்மையில் உள்ளவற்றை விளக்குவது. ஓகே, இது பார்த்துக்கோங்க. ஊங்கிற எழுத்து இந்த காலத்துல யூஸ் பண்ணப்படல. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ எனும் சுட்டெழுத்து அந்த காலத்துல யூஸ் பண்ணிருக்கிறாங்க. உது ஊவன், உது ஊவன் பாத்துக்கோங்க. அடுத்து சுட்டு திரிபு. அம்மரம், இவ்வீடு ஆகியவை புற சுட்டுகள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இத அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு சொல்றதுதான் சுட்டு திரிவு. ஆ ஈ அப்படிங்கக்கூடிய இது பாத்துக்கோங்க. ஆ ஈ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த இந்த அப்படின்னு வழங்கப்படுது. ஆ ஈ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவதன் சுட்டு திரிவு. சரிங்களா? ஆ ஒண்ணும் இல்லைங்க, ஆ ஈன்னு இருக்கிறது ஆங்கிறது அந்தனும் ஈங்கிறது இந்தனும் மாறிடுச்சு, அதனால சுட்டு திரிவுன்னு சொல்றாங்க. முடிஞ்சு போச்சுங்களா? அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. வினா எழுத்துக்கள் என்ன? வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். அப்போ அது என்னென்னு பார்த்துடலாம். மொத்தமா நம்மளுக்கு ஐந்து வினா எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அது எதெல்லாம் கடைசியில வரும், இது இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் பேஸ். இதை வச்சுதான் உங்களால டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆன்சர் பண்ண முடியும். மொழியின் முதலில் வருபவை என்னங்க? ஏ, யா, எங்கு, யாருக்கு. அப்ப ஏ வந்துருச்சுங்களா? யா வந்துருச்சுங்களா? அப்ப ஏவு யாவு எங்கெங்க வரும்? சொல் மொழியோட முதல்ல வரும். அடுத்து மொழியோட இறுதியில என்னங்க வரும்? பேசலாமா, தெரியுமோ, உனக்கு தெரியுமோ, பேசலாமா. அப்ப மா பேசலாமா அப்படின்னு முடியுது பாருங்க. மா இம்மு கூட்டல் ஆ அப்படின்னு முடியுதுங்களா? அப்ப இது என்னங்க கடைசியில இறுதியில தானங்க ஆ முடிஞ்சிருக்கு. அப்போ இது இறுதியில் வரக்கூடியது. ஓகேங்களா? இறுதியில் வரக்கூடிய எழுத்து. தெரியுமோ, இம்மு கூட்டல் ஓ வந்துருச்சுங்களா? இந்த ஓ இங்க வந்துருச்சுங்களா? அதான் வந்து இறுதியில் வரக்கூடிய எழுத்து. அப்போ முதலில் வரக்கூடியது ஏ யா, இறுதியில் வரக்கூடியது ஆ ஓ. கடைசி ஃபர்ஸ்ட்லயும் சரி கடைசியிலையும் சரி, அதாவது இறுதியிலையும் சரி முதலிலையும் சரி என்னங்க வரும்? ஏ. ஏன், நீதானே, நீதானே, இன்னு கூட்டல் ஏ அப்படி வருதுங்களா? அப்ப அது இரண்டுமே வந்துட்டு எதுலங்க வருது? ஆஹ் மொழிக்கு இறுதியில் வருது. சரிங்களா? ஓகே, மொழிக்கு இறுதியிலையும் வரும் முதல்லையும் வரும். அது என்ன எழுத்து சொல்லுங்க பாப்போம். ஏ. முதலில் வரக்கூடியது என்னங்க? ஏ யா. அப்போ இறுதியில் வரக்கூடியது என்னங்க? ஆ ஓ. சரிங்க. அடுத்து அகவினா. எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. அதே அகச்சுட்டு புறச்சுட்டதான் இங்கேயும் வந்து அகவினா புறவினான்னு சொல்லியிருப்பாங்கங்க.
வினா எழுத்துக்கள் சொல்லில் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. ஓகேங்களா? புறவினா அப்படின்னா என்ன? அவனா. இப்ப இந்த இடத்துல பாருங்களேன், வினா எழுத்துக்கள் என்னென்ன வினா எழுத்துக்கள் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? என்ன? ஏ, யா, ஆ, ஓ, கடைசியில ஏங்கிறது இரண்டுக்குமே வரும், முதலிலும் வரும், மொழிக்கு இறுதியிலும் வரும். அப்போ இந்த இடத்துல பாத்துக்கோங்க, புறவினா புறத்தே இருந்து பொருள் தருவது. இதை பிரிச்சாலும் நம்மளுக்கு பொருள் அவன் கூட்டல் அவன் அவனா, அப்ப என் கூட்டல் ஆ. இந்த புறத்தே இருக்கக்கூடிய இந்த சொல்லை நம்ம தூக்கிட்டோம்னாலும் நம்மளுக்கு அவனுங்க கூடியது மீனிங் புரியுதுங்களா? அப்போ அப்படி மீனிங் புரிஞ்சிச்சுன்னா அதுதான் புறவினான்னு சொல்றாங்க. அப்ப அவனா, வருவானோ, இந்த சொற்கள்ல ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். அவ்வளவுதாங்க, முடிஞ்சு. இதெல்லாம் நீங்களே வந்து பொருத்தி பாருங்க, நீங்களே பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணீங்கன்னா தான் நீங்க நல்லா இப்ப படிச்சது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஓகே, பண்டம் அப்படின்னா கமாடிட்டி, பயணப்படகு ஃபெரிஸ், பாரம்பரியம்னா ஹெரிட்டேஜ், நுகர்வோர்னா கன்சியூமர் வாங்குறவங்க, கடற்பயணம்னா ஓஏஜ். ஓகேங்களா? தொழில் முனைவோர்னா என்டர்பிரனர், கலப்படம்னா அடல்ட்ரேஷன், வணிகர் அப்படின்னா மெர்ச்சன்ட். ஓகேங்களா? மெர்ச்சன்ட். ஓகே, சூப்பர். வெற்றிகரமாக நம்ம முடித்து விட்டோம். ஓகே, நான் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி தர்றேன், சரிங்களா? எல்லா இயலையும் சேர்த்து சிக்ஸ்த்தெல்லாம் முடியட்டும், இந்த வாரம் எல்லாம் முடியட்டுங்க. அடுத்த வாரம் நீங்க போகும்போது சிக்ஸ்த்ல இருக்கக்கூடியது எல்லாமே மறுபடியும் மறுபடியும் எப்படி ரிவிஷன் பண்ணிட்டு அடுத்து படிக்கணுங்கிற ஐடியால நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? ஓகேங்க, நன்றி, வணக்கம். நான் நெக்ஸ்ட் இயல் வந்து உங்களுக்கு நடத்தி போடுறேன். பாய். நல்லா எல்லாரும் நல்லா படிங்க.